ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. செல்வ வளத்தை பெருக்க நாம் செய்யக்கூடாதது: செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை துடைக்கக்கூடாது. மற்ற நாட்களில் துடைக்கும் போது தண்ணீரில் ஒரு கை கல் உப்பு போட்டு துடைக்க வேண்டும். வீட்டில் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். குத்து விளக்கு கிழக்கு நோக்கியும் துணை விளக்கு வடக்கு பார்த்தும் இருக்க வேண்டும். வீட்டு வாசப்படி அருகே அல்லது வீட்டின் முன்புறத்தில் எப்போதும் நீர் தேங்கவிடக்கூடாது. மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வ இலை ஆகியவற்றை வெள்ளிக்கிழமைகளில் காலை சூரிய உதயத்தின் போது பணப்பெட்டியில் வைக்க வேண்டும். உறங்கும் போது வடக்கு நோக்கி தலை வைப்பதை தவிர்த்து மேற்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். பூஜையின் போது கடைபிடிக்க வேண்டியவை: தீபம் ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியோ ஏற்றக்கூடாது. வீட்டில் ஊதுபத்தி ஏற்றும் போது 2 அல்லது 2க்கு மேல் ஊதுபத்தி ஏற்ற வேண்டும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாது. தேங்காய் 2க்கு மேல் துண்டுகளாக உடைந்தால் அதை தெய்வத்திற்கு படைக்கக்கூடாது. நெற்றியில் திருநீர் வைக்கும்போது கண்ணாடி பார்த்து கொண்டு திருநீர் பூசக்கூடாது. விநாயகர் கோவிலில் ஒரு முறை வலம் வந்தால் போதுமானது. சிவன் கோவிலில் 3 முறை வலம் வர வேண்டும். சிவன் கோவிலுக்கு சென்று காணிக்கை போடாமல் வரக்கூடாது. பெருமாள் முன்பு கன்னத்தில் அடித்து சாமி கும்பிடக்கூடாது. தன்னையே சுற்றி கொண்டு சாமி கும்பிடக்கூடாது.